பிரித்தானியா யூகேயை பொறுத்த மட்டில் அவர்கள் யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷன் என்ற அந்த சட்ட அணுகுமுறையை பாவித்து இந்த விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த விசாரணை இன்னும் விஸ்தரிக்கப்படும் பொழுது பல சர்வதேச குற்றங்களை அவர்கள் விசாரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதற்கு மேலாக இந்த அரசாங்கம் வந்து இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கும் இந்த விடயத்தை இலங்கை விசாரிக்காத பட்சத்தில் கொண்டு போவோம் என்று ஒரு உறுதிமொழியை கொடுத்திருந்தார்கள். அதையும் அடுத்த கட்டம் அவர்கள் தனியாக, அது வந்து ஒரு பிரித்தானியா தனியே நினைத்து செய்யக்கூடிய ஒரு விடயம் இல்லை, ஒரு சர்வதேச கூட்டு முயற்சியாகத்தான் இருக்க வேண்டும். ஆகவே பிரித்தானியா ஒரு முக்கிய பங்கை அதில் வகிக்குமாக இருந்தால் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் கொண்டு போகிற விஷயத்துல மற்ற நாடுகள், முக்கியமாக கனடா போன்ற நாடுகளுடைய ஒத்துழைப்பும் இருக்குமாக இருந்தால் அங்கேயும் ஒரு வழக்கு விசாரணை ஏற்கனவே ஒரு சில கம்யூனிகேஷன்ஸ், ஆர்டிகல் 15 கம்யூனிகேஷன்ஸ் என்று கூறுவார்கள், அது பிரித்தானியாவிலிருந்தும் கனடாவிலிருந்தும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் ஊடாகவோ அல்லது செக்யூரிட்டி கவுன்சில் ஊடாகவோ ஒரு முழுமையான விசாரணை அல்லது ஒரு ஆரம்ப விசாரணை அங்கு ஆரம்பிக்கப்படக்கூடிய ஒரு அரசியல் எதிர்பார்ப்பு உருவாகும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.